வருகிற 1ஆம் தேதி இந்திய நாடாளுமன்றத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பொது பட்ஜெட்டை தாக்கல் செய்யப் போகிறார். இது அவர் தாக்கல் செய்யும் 9வது பட்ஜெட். அதுவும் தொடர்ந்து 9வது முறையாக அவர் பட்ஜெட் தாக்கல் செய்ய இருக்கிறார். இதன் மூலம் ஒரே பிரதமர் தலைமையில் தொடர்ந்து 9வது முறை பட்ஜெட் தாக்கல் செய்த நிதியமைச்சர்னு ஒரு முக்கியமான வரலாற்று சாதனையை அவர் படைக்கப் போகிறார். இதுக்கு முன்னாடி மறைந்த முன்னாள் பிரதமர் மொரார்ஜி தேசாய் மொத்தம் 10 முறை பட்ஜெட் தாக்கல் செய்திருக்கார். இதுதான் இந்திய நாடாளுமன்ற வரலாற்றிலேயே ஒரு அமைச்சர் அதிக முறை பட்ஜெட் தாக்கல் செய்த சாதனையாக பார்க்கப்பட்டது. அவர் 1959 முதல் 1966 வரை நிதியமைச்சராக இருந்தபோது 6 முறை பட்ஜெட் தாக்கல் செய்தார். அதுக்கப்புறம் 1967 முதல் 1969 வரை மீண்டும் 4 முறை பட்ஜெட் தாக்கல் செய்தார். இதுபோலவே முன்னாள் நிதியமைச்சர்களில் சிதம்பரம் 9 முறை பட்ஜெட் தாக்கல் செய்திருக்கிறார். பிரணாப் முகர்ஜி 8 முறை பட்ஜெட் தாக்கல் செய்திருக்கிறார். ஆனா இவங்க எல்லாருமே வெவ்வேறு காலகட்டங்கள்ல இந்த பட்ஜெட்டுகளை தாக்கல் செஞ்சவங்க. நிர்மலா சீதாராமன் 2019ஆம் ஆண்டு பிரதமர் நரேந்திர மோடி இரண்டாவது முறையா வெற்றி பெற்ற பிறகு இந்தியாவினுடைய முழு நேர முதல் பெண் நிதியமைச்சரா நியமிக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் 2024 பிரதமர் மோடி மூன்றாவது முறையா வெற்றி பெற்றதும் மீண்டும் தொடர்ந்து நிதியமைச்சரா பொறுப்பேற்றாங்க. இந்தியாவின் முதல் பட்ஜெட்டை 1947ஆம் ஆண்டு நவம்பர் 26ஆம் தேதி ஆர்.கே. சண்முகம் செட்டி தாக்கல் செய்தார். அதே போல மன்மோகன் சிங் 1991 முதல் 1995 வரை தொடர்ந்து 5 முறை பட்ஜெட் தாக்கல் செய்திருந்தார். அப்போ PV Narasimha Rao பிரதமராக இருந்தார். இந்தியாவுல இதுவரை ரெண்டே ரெண்டு பெண்கள் தான் பட்ஜெட் தாக்கல் செய்திருக்காங்க. ஒருத்தர் மறைந்த முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி, இன்னொருத்தவங்க தற்போதைய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். மறைந்த பிரதமர் இந்திரா காந்தி 1970 71ஆம் ஆண்டுக்கான பட்ஜெட்டை தாக்கல் செஞ்சாங்க. அப்போ நிதியமைச்சராய் இருந்த மொரார்ஜி தேசாய் பதவி விலகியதுனால நிதியமைச்சகத்தை கூடுதல் பொறுப்பா இந்திரா காந்தியை கவனிச்சுக்கிட்டு வந்தாங்க. அதன் மூலம் நிதியமைச்சக பொறுப்பை வகித்த முதல் பெண்ணும் பட்ஜெட் தாக்கல் செய்த முதல் பெண்ணும் ஒரு முக்கியமான வரலாற்று சாதனையை இந்திரா காந்தி படைச்சாங்க. இந்திரா காந்திக்கு பிறகு சுமார் 5 தசாப்தங்கள் கழித்து நிர்மலா சீதாராமன் இந்தியாவினுடைய நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்றாங்க. அதோட முழு நேர முதல் பெண் நிதியமைச்சர்னு ஒரு பெரிய வரலாற்று பெருமையும் அவங்க பெற்றிருக்காங்க. 2019ஆம் ஆண்டு ஜூலை 5ஆம் தேதி நிர்மலா சீதாராமன் தன்னுடைய முதல் பட்ஜெட்டை தாக்கல் செஞ்சாங்க. அந்த நாள்ல இருந்து இதுவரைக்கும் அவர் 6 முழு பட்ஜெட்டுகள், ஒரு இடைக்கால பட்ஜெட், மேலும் ஒரு ஜூலை பட்ஜெட்னு மொத்தம் 8 பட்ஜெட்டுகள் தாக்கல் செஞ்சிருக்காங்க.